கடந்த ஆண்டு பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அறிவித்த நிவாரணத்தை இதுவரை வழங்காத தமிழக அரசை கண்டித்து விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் எதிரே தரையில் அமர்ந்து விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. Mayiladuthurai மாவட்டம் Mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் விவசாயிகள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. கடந்த ஜனவரி மாதம் பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணமாக மாவட்ட நிர்வாகம் பரிந்துரைத்த ரூபாய் 62 கோடியை மாநில அரசு இன்னும் வழங்காததை கண்டித்தும், குறுவை தொகுப்பு திட்டத்திற்கு வழங்க வேண்டிய ரூபாய் 4000 இன்னும் விவசாயிகளுக்கு வழங்கப்படாததை கண்டித்தும் விவசாய சங்கங்களின் சார்பாக கலந்து கொண்ட விவசாயிகள் தரையில் அமர்ந்து மாவட்ட ஆட்சியர் எதிரே உள்ளிருப்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அதிகாரிகளின் பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டத்தை விலக்கிக் கொண்டனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைகேட்பு கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 17, 18 தேதிகளில் ஒரு பருவம் தவறிய கடினமான மழை பெஞ்சது. அது கிட்டத்தட்ட நம்ம Mayiladuthurai மாவட்டத்தில் ஒரு 85,000 ஏக்கர் நிலம் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானது. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் இதே கிட்டப்பாங்காடியில் சாலை மறியல் பண்ணாங்க. அதன் பிறகு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு காத்திருப்பு போராட்டம் நடந்துச்சு. அதன் பிறகு மாவட்ட ஆட்சியரோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஒரு 62 கோடியே 53 லட்சம் ரூபாய், ஏறத்தாழ 63 கோடி ரூபாய் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கேட்டு மாவட்ட நிர்வாகம் மாநில அரசுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இப்போது ஜனவரி மாதம் ஏற்பட்டது. இப்போ நம்ம வந்து ஜூலை மாதமே முடிய போகுது. ஏறத்தாழ 7 மாதம் முடிஞ்சு 8வது மாதத்தில் இருக்கும். ஆனால் இதுவரை அந்த இழப்பீடு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ரூபா கூட வழங்கப்படலை. சமீபத்தில் மாநில முதலமைச்சர் நம்ம மாவட்டத்துக்கு வந்திருந்தார். இந்த மாவட்ட விவசாயிகள்லாம் மிகவும் ஆர்வத்தோடு இந்த நிவாரணம் சம்பந்தமாக அறிவிப்பார் என்று இருந்த பொழுது இந்த நிவாரணம் சம்பந்தமாக மாநில முதலமைச்சர் வாயே திறக்காமல் சென்றது மாவட்ட விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் கேட்டோம், விவசாயிகள் எப்பொழுது இந்த நிவாரணம் வழங்கப்படும் என்று கேட்டபொழுது நாங்கள் மாநில அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறோம், வந்தவுடன் கொடுக்கிறோம் என்று சொல்கிறாரே தவிர ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பாதிக்கப்பட்ட விவசாய நிவாரணம் வழங்கப்படும் என்ற உறுதியை மாவட்ட ஆட்சியராலோ மாவட்ட நிர்வாகத்தாலோ விவசாயிகளுக்கு தர முடியவில்லை என்பதை ரொம்ப வருத்தத்தோடு தெரிவித்துக்கிறோம். அப்புறம் விவசாயிகளுக்கெல்லாம் இந்த தொகுப்பு திட்டத்தின் கீழே ஏக்கருக்கு 4000 ரூபாய் வழங்குவோம்னு சொன்னாங்க. குறுவை விவசாயம் அறுவடை நாள் துவங்கும் போது, ஆனால் இதுவரை அந்த குறுவை தொகுப்பு திட்டத்தின் கீழே ஒரு விவசாயிகளுக்கு கூட இதுவரைக்கும் அந்த 4000 ரூபாய் பணம் ஏறல. அந்த பணமும் வருமா வராதா என்பது தெரியவில்லை. தொடர்ந்து மாவட்டத்தில் விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டு இருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் அலட்சியமாக இருக்கிறது. மாநில அரசும் விவசாயிகள் நலனில் போதுமான அக்கறை செலுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை மாவட்ட விவசாயிகள் சார்பாக நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். இன்றைக்கும் இப்போ வந்து கண்டித்து எல்லாம் மாவட்ட ஆட்சியருக்கு முன்னாடி தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியிருக்கோம். வர 15ஆம் தேதிக்குள் மாநில அரசோ இல்லை மாவட்ட நிர்வாகமோ இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் குறித்து எதுவும் வழங்கவில்லை என்று சொன்னால் 15ஆம் தேதிக்கு பிறகு விவசாயிகள் முடிவு செய்யக்கூடிய ஏதாவது ஒரு தேதியில் தொடர் சாலை மறியல் போராட்டத்திற்கு விவசாயிகள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் மாவட்ட நிர்வாகத்திற்கு இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.